வணக்கம் friends, welcome to ProfitPulse. போன வீடியோவில் நம்ம எப்படி 500 ருபீஸ் வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். SIP இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலியமா நம்மளோட பணத்தை ரிஸ்கே இல்லாமல் எப்படி க்ரோ பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியலனா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சிப்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பிகினர்ஸுக்கு சிம்பிளாக சொல்லி தரப்போகிறேன். முதல்ல நம்ம what is SIP, சிப்னா என்ன அப்படிங்கிறத சொல்லி பார்த்துடலாம். சிப்னா என்னன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா உங்களோட பணத்தை மந்த்லி ஃபிக்ஸடாக ஒரே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது தான் SIP. 500 rupees, 1000 rupees, 2000 rupees உங்களோட பட்ஜெட்டுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த அமௌண்ட்டை சூஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்தது நம்ம எப்படி SIP ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இந்த சிப்பை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா எவ்ரி மந்த்தும் நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட் ஆட்டோ டிடெக்ட் ஆகி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் ஆகிடும். நமக்கு மார்க்கெட் ஹையாக இருக்கும்போது லெஸ் யூனிட்ஸும், மார்க்கெட் லோவாக இருக்கும்போது மோர் யூனிட்ஸும் கிடைக்கும். இதை தான் ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க. அடுத்தது எப்படி SIP ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நம்ம க்ரோ, ஜெரோதா, அப்ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஆப் மூலியமாக நம்மளோட ஆதார், பேன் ரெண்டையும் வச்சு KYC complete பண்ணால் போதும், உடனே நம்ம சிப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து சிப்பை நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்துடலாம். இப்போ நம்ம 1000 ரூபாயோட சிப்பை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1000 ருபீஸோட SIP ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ NAV 50 ருபீஸாக இருக்கும் போது நமக்கு 20 யூனிட் கிடச்சிருக்கு. அதே NAV வந்து 40 ருபீஸாக இருக்கும்போது 25 யூனிட் கிடச்சிருக்கு. அடுத்து NAV 20 ருபீஸாக இருக்கும்போது 50 யூனிட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மார்க்கெட் ஹையாக இருக்கும்போது நமக்கு லெஸர் யூனிட் கிடச்சிருக்கு, மார்க்கெட் லோவாக இருக்கும்போது நமக்கு ஹையர் யூனிட் கிடச்சிருக்கு. இதுக்கு பேர் தான் ருபி காஸ்ட் ஆவரேஜிங். அடுத்தது why SIP is best for beginners. அதாவது பிகினர்ஸுக்கு SIP ஏன் பெஸ்ட் அப்படிங்கிறத சொல்லி பார்த்துடலாம். Don't need to worry about market timing. மார்க்கெட்டோட டைமிங் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. மார்க்கெட் லோவாக இருக்கா, மார்க்கெட் ஹையாக இருக்கா, இப்போ பணம் போடலாமா இல்லை போட வேண்டாமா, இல்லை எடுத்துடலாமா, இல்லை அதிகமாக போடலாமா அப்படிங்கிற எந்த கவலையும் நம்ம பட வேண்டியது இருக்காது. அடுத்தது small amount is enough to start. நம்ம 100 ரூபாயிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். 500, 1000, 2000 நமக்கு எந்த அமௌண்ட் வந்து கம்ஃபர்டபுளோ அந்த அமௌண்ட் வச்சு நம்ம வந்து சிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது ரிஸ்க் ஸ்ப்ரெட் ஆகும். அதாவது ருபி காஸ்ட் ஆவரேஜிங் ஆகிறதுனால நமக்கு மேக்ஸிமம் ரிஸ்கே இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா long term massive compounding effect. நம்ம வந்து லாங் டேர்மாக SIP போட்டோம்னா மேசிவாக நமக்கு காம்பவுண்டிங் பெனிஃபிட் கிடைக்கும். நம்மளுடைய மணி வந்து பல மடங்கு க்ரோ ஆயிருக்கும். அடுத்தது SIP versus lump sum. Lump sum அப்படின்னா என்னன்னா, ஒரே டைம்ல நம்மளுடைய பெரிய தொகை, அதாவது 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் நம்மகிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான் லம்சம். அதே SIP அப்படின்னா என்னன்னா மந்த்லி மந்த்லி 500, 1000, 5000, 10,000 இந்த மாதிரி ஃபிக்ஸடாக நம்ம வந்து மந்த்லி மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுறது தான் SIP.
beginners-க்கு SIP வந்து பெஸ்ட் ஸ்டடி சேஃபான டிசிப்ளினை நம்மளுக்குள்ள கிரியேட் பண்ணும். அடுத்தது நம்ம சிப்போட காம்பவுண்டிங் மேஜிக் பார்த்துடலாம். நம்ம வந்து மந்த்லி SIP 1000 ரூபா போடுறோம்னு வச்சுக்கலாம். இயர்ஸ் வந்து 20 வருஷத்துக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 12% ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய வேல்யூ வந்து 2.4 லேக்ஸ். ஆனால் வந்து நம்மளோட வேல்யூ வந்து at the end of the 20th year வந்து அரௌண்ட் 10 லேக்ஸ் இருக்கும். இதுதான் காம்பவுண்டிங் பவர். ஃப்ரெண்ட்ஸ், SIP வந்து சிம்பிளாக இருந்தாலும் லாங் டேர்மில் ரொம்ப பவர்ஃபுல். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் SIP start பண்ணலாம்னு யோசிக்கிறீங்கன்னா அவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, this is Ashok signing off for now. Thank you.